வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதை நச்சியா ஸ்ரீ மத்தியவசன சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெயகந்தி ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின sri ram vastushastram Sri Andal vastu co founder, Andal vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க வேல்வாசாஸ்திரத்தில் அப்படின்னு கேட்குறீங்களா? அற்புதமான விஷயத்த உங்களுக்கு வேல்வாசாஸ்திரம் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? உண்மையிலே சொல்கிறேன், உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா மரியாதையாக நல்லபடியாக சாப்பாடு போடுங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவை நான் வந்து கூடியும் ஒழுங்காக பார்த்துக்கலனாலும் என்னுடைய மனைவி வந்து அட்டகாசமாக பார்த்துக்குவாங்க. எங்கேனாலும் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறதுலேருந்து எல்லா விஷயமே, எங்கே போனாலும் மருமகன்னு சொல்ல மாட்டாங்க, உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வரலையான்னு கேட்பாங்க. இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துங்க. இன்றைக்கி என்னுடைய அம்மாவோட முதல் ஆமாண்டு நினைவு நாள், ரொம்ப கஷ்டமான நாள் தான் இன்றைக்கி. நான் இந்த விஷயத்தை யார்கிட்டையுமே சொல்ல கிடையாது, உண்மையிலே என் நண்பர்கிட்டயே சொல்ல கிடையாது, என் தலைவன்கிட்டயே சொல்ல கிடையாது. உண்மையாக சொல்ல, நான் மெட்ராஸில் வந்து ஒரு ஷூட் நடந்துச்சு. எங்கள் அம்மா வந்து பெரியவனை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அந்த ஷூட் முடிஞ்சு நான் ஊருக்கு கிளம்புற நேரத்தில் ஒரு வேலை கொடுத்தாங்க என்னுடைய நண்பர். சரின்னு சொல்லிட்டு நான் அந்த பல்லவன் ட்ரெயினில் போகிறத கேன்சல் பண்ணி, நான் கேன்சல் பண்ணல, அப்படியே போகலை. அப்புறம் திருப்பி முடிச்சுட்டு நைட்டு ராக்ஃபோர்ட்டில் நான் கிளம்பி போனேன். காத்தலங்காட்டியும் போனேன், ஹாஸ்பிட்டல் போனேன். எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. ஆக்சுவலாகவே மனம் ரொம்ப தாங்க, ராத்திரி முழுக்க உண்மையாக சொல்கிறேன், பெரியவனை பெரியவனை பார்க்கணும் பெரியவனை பார்க்கணும் எங்கள் அம்மா ஆசைப்பட்டாங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் அம்மாவை நான் அந்த மாதிரி தாங்கி பிடிச்சி பார்த்துக்கிட்டவன். எங்கள் அம்மா வந்து கடைசி வரைக்கும் ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிட்டேன். அதே மாதிரி எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் அம்மாவோட அம்மாவை ரொம்ப சூப்பராக பார்த்துட்டாங்க. எங்கள் அம்மாவோட அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க. எங்கள் அம்மா வந்து மாதம் மாதம் என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசி மளிகை ஜாமான் எல்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்க. நான் கொண்டு போய் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அம்மாவோட அம்மா வீட்டில் கொடுத்து நான் பண்ணேன். ஏன்னா எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவையும் கொடுத்துட்டாங்க. அதனால் ரெண்டு பேர்த்தையும் நான் எங்கள் அம்மா வந்து விட மாட்டாங்க. அது வரைக்கும் எங்கள் அம்மாவும் கடைசி காலம் வரைக்கும் கஷ்டப்படாமல் இறந்து போனாங்க. இதுதான் உண்மை. நம்ம என்ன செய்கிறோமோ அது நமக்கு பல மடங்காக கிடைக்கும். நான் இதை சொல்லி பெரிய லெவலில் பெரியப்படுத்தணும்னு விரும்பலை. நான் உங்கள் மக்கள்கிட்ட நான் பொதுவான விஷயத்த சொல்கிறேன். ஒரு மருமகள் வரா, ஒரு மாமியார் இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேரும் அனுசரணையாக இருக்கணும். இதுதான் உண்மை. ஈகோ பார்க்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமை இருந்தால் நிச்சயமாக என்ன பண்ணும், மாமியாருக்கும் மாமனாருக்கும் இடையே, அதாவது மாமனார் மாமியார் ரெண்டு பேர் இருக்காங்க, மருமகளுக்கும் பெரிய லெவலில் அந்த என்னன்னா போட்டி பொறாமைகள் இருக்கக்கூடாது. இதுதான் உண்மை. உங்களை அதாவது பிடிக்காதவர்களை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. அவங்கள பிடிக்கல, உங்களுக்கு அவங்கள பிடிக்கல, அவங்களுக்கு உங்களை பிடிக்கலங்கிற கவலையை நிச்சயமாக விட்டுருங்க. உங்களுடன் வந்து பணி புரிகிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அக்கம் பக்கத்தில் வசிப்போரிடம், உறவினரிடம் மற்றும் நண்பரிடம் பல ஏன்னா பலதரப்பட்ட மனிதர்கள் நீங்கள் பழவீங்க. நீங்கள் இருக்கீங்க, உங்கள் மாமனார் மாமியார் இருக்காங்க அப்படின்னா பக்கத்து வீட்டில் அக்கம் பக்கம் எல்லா வீட்லையும் இருக்காங்கன்னா உங்களை நீங்கள் பிடிக்கலன்னு போய் வருத்தப்படாமல் பிறர்கிட்ட போய் எந்த குறையும் கூறாதீங்க. அவங்கள பற்றி மாமனார் இதை செஞ்சிட்டாரு, மாமியார் இதை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற நிச்சயமாக அந்த விஷயம் அது போன்ற வார்த்தைகளை என்னைக்கு சொல்லாதீங்க. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். என்னைக்குமே மாமனார் மாமியாரை நீங்கள் ஒரு பிறந்த இடத்துலேருந்து வரீங்க அப்படின்னா, அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய புகுந்த ஒரு பொண்ணு வர்றா அப்படின்னா மாமனார் மாமியார் எப்படி இருக்கணும்னா உங்கள் வீட்டு பெண் மாதிரி நடத்துங்க. நீங்கள் ஒரு வீட்டிலேருந்து போகல, அந்த வீட்டில் உங்கள் மாமனார் மாமியாராக பார்க்காம உங்கள் அப்பா அம்மாவை பார்த்து பாருங்கள். உங்கள் மீது தாழ்ப்புணர்ச்சி நிச்சயமாக வெறுப்பை காட்ட மாட்டாங்க. நீங்கள் எப்படி நடந்துக்கணும், நீங்கள் வந்து தாய் மாதிரி உங்கள் அப்பா அம்மா மாதிரி உங்கள் அவங்கள பாருங்க, அவங்க வந்து உங்கள் மகளை போரி பாருங்க. அப்போ ரெண்டு பேத்துக்குள்ள என்ன இருக்காது, கால் புணர்ச்சி நிச்சயமாக வராது. வெறுப்பை காட்ட மாட்டீங்க. அதாவது பொறுப்பாக நடந்துக்குவீங்களே ஒழிய வெறுப்பை தனக்குள்ள காட்டுற அனுபவம் நிச்சயமா இருக்காது. இதுதான் உண்மை. அப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்துல என்னன்னா, உங்களுக்குள்ள மாமனார் மாமியார் அப்படிங்கிற விஷயம் இல்லாம அம்மா அப்பாங்கிற விஷயத்தை துணிச்சு பாருங்க. அதே மாதிரி வரப்போற மருமகளை நீங்க மருமகளை பார்க்காம மகளா பாருங்க. ஏன்னா 3 முடிச்சு போட்டதுக்கு அப்புறம் உங்க பையன் போட்ட 3 முடிச்சுக்காக அந்த பொண் தன்னுடைய அப்பா அம்மா எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க வீட்டில் வந்து விளக்கேற்றி உங்க குடும்பத்தை தாங்கி உங்க வாரிசு உங்க வம்சா விருட்சியை வயிற்றுல சுமந்து உங்க வம்ச விருட்சியை உற்பத்தி கூடிய மருமகளை மகளா பாருங்க. இதுதான் உண்மையான விஷயம். அப்ப உங்க வீட்டில் எப்பயுமே எதிர்மறையான எண்ணங்கள் வருது அப்படின்னா நிச்சயமான நெகட்டிவான எண்ணங்கள் போயிடும். அப்ப இந்த நீங்க டெய்லி நாடகம் பார்க்கறது, இந்த தினமும் ராசி பலன் கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம உங்க மருமகளை நீங்க மகள் மாதிரி தாங்கி பிடிங்க. உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்கும். சார் உங்க வீட்டில் இது மாதிரி நடந்திருக்கா சார்? என் வீட்டில் ஜாயின்ட் ஃபேமிலி தான். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து என்னுடைய மனைவியும் சரி என் தம்பி மனைவியும் தாங்கி பிடிச்சாங்க. நிச்சயமாக ரொம்ப நாள் வாழ்ந்தாங்க. இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய விஷயம் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். அப்போ நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயம் செய்யணும் அப்படின்னா நம்ம எப்பயுமே நல்ல விஷயம் பண்ணால் நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் இப்போ இன்றைக்கி நான் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, நான் ஆதங்கத்துலலாம் பேச கிடையாது. ஆனால் ஆக்சுவலாக எங்கள் அம்மாவை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் எங்கள் அம்மா எங்கள் அம்மாவோட அம்மாவை சூப்பராக பார்த்துட்டாங்க. அதே மாதிரி எங்கள் அம்மா எங்கள் அப்பாவோட அம்மாவையும் ரெண்டு பேர்த்தையும் ஃபஸ்ட் கிளாஸாக பார்த்துக்கிட்டாங்க. உண்மை. அப்போ நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். யார் மூலம்? உங்கள் குழந்தைங்க மூலம். அதே மாதிரி தான் நானும் எங்கள் அம்மாவோட குடும்பத்தையும் நான் நல்லா பார்த்துக்கிட்டேன், எங்கள் அப்பாவோட குடும்பத்தையும் நல்லா பார்த்துட்டேன். நம்ம தான் குடும்பத்தில் எங்கள் அப்பா தான் பெரியவர், அதே மாதிரி நான் தான் எங்கள் குடும்பத்துக்கு பெரியவன். நம்ம சொல்கிற பேச்சை கேட்பாங்க. யாருக்குள்ளே சண்டை சச்சரவு, இந்த கோழி மூட்டுற வேலை, இந்த பொய் சொல்கிற வேலை, ஒருத்தவங்களை ஏற்றி விடுற வேலை, பொறாமை பண்ணுற வேலை, இந்த வேலைலாம் வச்சுக்க மாட்டேன். என் வேலை உண்டு என் வெட்டி உண்டுன்னு இருப்பேன். ஆனால் நம்ம குடும்பத்தில் பெரியவங்கிற மரியாதைக்கு அண்ணன் எது சொன்னாலும் கேட்பான். இப்போ எங்கள் சித்தப்பா இருக்கட்டும், எங்கள் அம்மாவோட தங்கச்சி வீட்டுக்காரு, எங்கள் அம்மாவோட அக்கா வீட்டுக்காரு, எல்லாருமே யாராக இருந்தாலும் நம்ம பேச்சை கேட்பாங்க. அதான் உண்மை, அதுதான் உண்மை. அப்போ நம்ம என்றைக்குமே நேர் வழியாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், நம்ம எல்லாரையும் ஒன்றா இருக்கணுங்கிற விஷயத்தோடு இருக்கும்பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். கூட்டு குடும்பத்தை இன்றைக்கி நம்ம தொலைச்சிட்டு நம்ம எல்லாமே தனி குடுத்தனம் போய் எல்லாம் சிக்கி சின்ன பண்ண மாறோம். ஆனால் கூட்டு குடும்பத்தில் ஒரு சில விஷயங்களை நம்ம எல்லாமே கடந்து தான் போகணும். நல்ல விஷயத்தை பண்ணாதான் நிச்சயமாக நடக்கும். வாழ்க்கையில் எப்பயுமே சொல்கிறேன், நம்ம பிறருக்கு நம்ம தீங்கு நினைக்கணும்னு நினச்சா நமக்கு பின்னாடி 2 பங்கு நிற்கும் ரெடியாக. உண்மையாக பேசுகிறேன், நான் பொய் பேசுங்கிற எண்ணம் இல்லை. நான் சாப்பிட வர்றதுக்கு கண்ட நேரத்தில் வருவேன். ஆனால் எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு எங்கள் மனைவி என்ன பண்ணுவேன்னா, எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தான் சாப்பாடு போடுவாள். அதுக்கப்புறம் என் தம்பி மனைவி வந்துட்டா, அவளும் என்ன பண்ணுவான்னா எங்கள் அம்மாவுக்கு தான் முதல்ல சாப்பாடு வச்சதுக்கப்புறம் தான் எல்லாருமே சாப்பிடுவோம். அவங்க ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லுவாங்க, கருத்து. அந்த கருத்தை வந்து நீங்கள் ஏற்றுக்கணும். இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்காம முரண்பாடாக செயல்படும் பொழுது தான் மாமனார் மாமியாருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கே இருந்ததில்லை. மாமனாரும் அப்படிதான், தான் மருமகளை மருமகளாக பார்க்காம மகளாக பாரு. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். நம்ம வேற வீட்டிலேருந்து வர பெண்ணு, நான் உங்கள் பையன் போடுற 3 முடிச்சுக்காக அவ தன்னுடைய பொறுப்புகள் அனைத்தையும் எடுத்துக்கிறான். அப்போ நம்ம எப்படி நடத்துக்கணும்? மகளாக நடந்துறது தான் சிறப்பான விஷயம். அப்போ ஒருவருக்கு ஒருவர் ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து போகும்போது தான் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும். இதுதான் உண்மை. வீட்டுக்கு வீடு வாசப்படி தான், எல்லார் வீட்லேயும் வாசப்படி உண்டு தான். ஆனால் நீங்கள் நிச்சயமாக உயிரோடு இருக்கும் பொழுது ஒரு பெத்த அப்பா அம்மாவை நல்லா பார்த்துங்க. சாப்பாடு போடுறது மட்டும் விஷயம் இல்லை, நம்ம வீட்டில் காவல் காக்கிறது மட்டும் விஷயம் இல்லை, வெளியில் நீங்கள் எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போகணும். உங்கள் அம்மா அப்பா, உங்கள் மனைவியும் உங்கள் குழந்தையும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு சினிமா தேட்டர் போகிறீங்கன்னா கூப்பிட்டு போகிறீங்க, ஒரு நல்லா சாப்பிட போகிறீங்க, டூர் சுற்றி பார்க்கல, உங்கள் அப்பா அம்மா வீட்டில் காவல் காக்க போடக்கூடாது. உங்கள் அப்பா அம்மாவுக்கு முதல் சீட்டு போட்டு நீங்கள் வந்து உங்கள் மனைவிக்கெல்லாம் பின்னாடி சீட்டு போட்டு எல்லாத்தையும் ஒரே மாதிரி உங்கள் மாமனார் மாமியாரை, உங்கள் அப்பா அம்மாவை, உங்கள் மனைவி குழந்தைகளை எல்லா இடத்துக்கும் போகல கூட்டிகிட்டு போங்க. நம்ம வீட்டுக்கு ஆள் கிடச்சி போயிட்டாங்க, நம்ம அப்பா அம்மா விட்டு போகிறது இல்லை, நம்ம வீட்டில் ஒரு வேலைக்காரி இல்லாததுக்கு குறையா இருக்காங்கன்னு நினச்சி நீங்கள் நடத்துனீங்கன்னா, நான் உண்மையை பேசுகிறேன், நீங்கள் நிச்சயமாக நாளைக்கு சோத்துக்கு பிச்சை எடுக்கணும். உண்மை நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. நான் பேசுகிறது ஒரு வீட்டில் ஒரு மனைவி முதல்ல இறந்து போயிடணும், அதுக்கப்புறம் தான் கணவன் இறக்கணும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. கணவன் முதல்ல இறந்துடணும். உண்மையாக சொல்கிறேன், என் மனைவிக்கு முன்னாடி நான் இறந்துடணும், இதுதான் உண்மை. அப்போ தான் என் மனைவி பாருங்க, சாப்பிட்டியா, என்ன பண்ண, ஏது பண்ண கேட்டுக்கிட்டே இருப்பான். அப்படியே மணி அடித்த மாதிரி இருப்பான். ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்துட்டியாம்பா, அப்படியே லைவ்ல பார்த்த மாதிரியே. ஏன்னா அங்கே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் பெரிய ஒரே மனைவி இல்லாமல் நான் இருக்கேன்னு வச்சுங்க, சித்தியமாக செத்து போயிடணும். இதுதான் உண்மை. ஒரு மனைவி ஒரு குடும்பத்தில் இல்லை, ஒரு அம்மா இல்லை அப்படின்னா என்ன கஷ்டம்னா இதுதான் உண்மை. அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் வந்து சோத்துக்கு கையேந்தி நிற்கணும் மருமகள்கிட்ட. இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போ இருக்கையிலேயே உங்கள் அப்பா அம்மாவை ஒழுங்காக பார்த்துக்குங்க. நான் யாரையுமே தவறாக சொல்லலையே. உங்கள் அப்பா, நீங்கள் ஃபாரினில் போய் சம்பாதிங்க, வாரத்தில் 2 நாளாவது அப்பா அம்மாட்ட பேசுங்க. அப்பா அம்மா சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணீங்கன்னு கேளுங்க. பொண்டாட்டிகிட்ட மட்டும் பேசுறது, அப்பா அம்மாட்ட பேசுறது இல்லை. இது என்ன பழக்கம்? பணம் அனுப்பிச்சிட்டா போதுமா? மனசு அவங்களுக்கு இருக்குல்ல. நான் எல்லாரையும் தான் சொல்கிறேன். அம்மா அப்பா கொண்டு போய் ஹாஸ்டலில் ஹோமில் போட்டுட்டு பணம் அனுப்பிச்சிட்டா சரியா போயிருமா? நிச்சயமா அதெல்லாம் தவறு. நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதை தான் அறுவடைப்பீங்க. நெல் விதைச்சா நெல் கிடைக்கும், எள்ளு விதைச்சா எள்ளு தான் கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம உயிரோட வாழையில நம்ம அப்பா அம்மாக்களை நல்லா பார்த்துங்க. அவங்க வயசுல பெரியவங்களாயிட்டா அவங்களும் ஒரு குழந்தை தான், நமக்கு பிறந்த குழந்தை மாதிரி நினச்சி நீங்கள் கேரி ஆன் பண்ணி செய்யுங்க. 1க்கு 4 தடவை சொல்லுவாங்க, சொன்ன வார்த்தையை தான். கோவப்படாதீங்க. நம்மளை வளர்க்க நம்ம தாய் வந்து நம்மளை 10 மாதம் கருவில் சுமந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. நம்மளை வளர்க்க தந்தை வந்து எவ்வளோ பெரிய விஷயங்களை பண்ணியிருப்பார். நிச்சயமாக நம்ம ஏளனம் பேசுகிற விஷயம் சரியில்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பிறந்த பிறப்புக்கு அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, தம்பி இருக்காங்க அப்படின்னா எல்லாத்தையும் அனுசரித்து வச்சு குடும்பம் யார் ஒருவன் நடத்துகிறானோ உறவோட பணம் மட்டும் வாழ்க்கை அல்ல. நல்லா கேட்டுங்க. எங்கள் குடும்பத்தில் எங்கள் தாத்தா என்ன சொல்கிறாரோ அவர் சொல்கிற பேச்சுக்கு வேத வாக்கே கிடையாது. அதே மாதிரி எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரோ அதே பேச்சுக்கு வேத வாக்கு கிடையாது. எங்கள் குடும்பத்தில் எங்கள் அம்மா சைடில் பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டி சைடில் பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டி என்ன சொல்கிறாங்களோ அதான் வேத வாக்கு. எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதான் வேத வாக்கு எங்கள் அம்மா சைடில். அதே மாதிரி என்னுடைய மனைவி, நான். இதுதான் உண்மை. அப்போ நிச்சயமாக நம்ம என்ன பண்ணணும்? பிறருக்கு நல்லது பண்ணிங்கன்னா 100% நல்லது நடக்கும். நீங்கள் இன்னைக்கு யாராக இருந்தாலும் பசிக்குதுனாலும் சாப்பாடு போடுங்க. உங்கள் அப்பா அம்மாவை கேவலமாக பேசாதீங்க. புது துணி நீங்கள் எடுத்தால் உங்கள் அப்பா அம்மாவுக்கு புது துணி எடுத்து கூப்பிட்டு போங்க. நீங்கள் எங்கேயா டூர் சுற்றி போனால் உங்கள் அப்பா அம்மாவையும் கூப்பிட்டு போங்க. முடியாது நான் வரலப்பா வீட்டில் இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் வேலைக்காரி இல்லை, அவங்களுக்கு மனசில் இடம் இருக்கும். நம்ம பிள்ளைக்கு ஏன் செலவு பண்ணணுங்கிற எண்ணத்தில் தான் நிச்சயமாக இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது பண்ணுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். என்றைக்கும் அப்பா அம்மாவை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க. அப்பா அம்மா இல்லாதவனுக்கு தான் அப்பா அம்மாவோட வழி தெரியும். ஏன் நான் சொல்ல தெரியுங்களா? எங்கள் அம்மா வந்து பெரியவனை பார்க்கணும் பெரியவனை பார்க்கணும்னு முத நாள் சாயங்காலத்துலேருந்து அடுத்த நாள் காத்தால வரைக்கும் சத்தம் போட்டாங்க. அந்த ஹாஸ்பிட்டலே கேட்டாங்க, என்னப்பா அப்படி என்னப்பா பெரியவனை பார்க்கணும் பெரியவனை பார்க்கணுன்னாங்க. இன்றைக்கி அந்த நினப்பு இருக்குது. ஆனால் நான் வந்து பார்க்க முடிஞ்சா? இதுதான் உண்மை. வாழ்க்கையில் அம்மா இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், அப்பா இல்லைன்னா அதை விட ரொம்ப கஷ்டம். நிச்சயமாக அம்மாவும் அப்பாவும் தான் தெய்வம். அதுக்கப்புறம் தான் எந்த சாமியாக இருந்தாலும் சரி நான் சொல்லிக்கிறேன். உயிரோடு இருக்கிற அப்பா அம்மாவுக்கு நீங்கள் வந்து சாப்பாடு போடாமல் நான் வந்து கங்கையில் போய் திதி கொடுப்பேன், கயாவில் போய் பிண்டம் போடுவேன், ராமேஸ்வரத்தில் போய் நான் தர்ப்பணம் பண்ணுவேனாலும் ஒரு 10 பைசா வேலை செய்யாதுன்னு உண்மையை பேசுகிறேன். அப்போ உயிரோடு இருக்கக்கூடிய அப்பா அம்மாவை நல்லா பார்த்துங்க.
எல்லாரையுமே அப்பா அம்மாவா பார்த்து செயல்படுத்துங்க. நிச்சயமாக பெரிய வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.